கதை நேரம்.
நம்ம கதை நேரத்தோட 700வது கதை நிறைவடைஞ்சது ஒட்டி குட்டீசையெல்லாம் கதை சொல்லி அனுப்ப சொல்லி இருந்தோம். அப்படி இதோ கலிஃபோர்னியால இருந்து அத்துக்குட்டி அனுப்பின கதையை கேட்கலாமா?
ஒரு ஊரில் ரெண்டு பேர் இருந்தாங்களாம். ஒருத்தன் பேர் ராமுவா, ஒருத்தன் பேர் ஷாமுவா. ராமுக்கு வந்துட்டு கிரிக்கெட் பிடிக்குமா, ஷாமுக்கு வந்துட்டு ஃபுட்பால் பிடிக்குமா. ஒரு நாள் வந்துட்டு ஷாமுவுக்கு ஃபுட்பால் விளையாடி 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 ரொம்ப போர் அடிச்சு போயிட்டான். அதனால ஒரு நாள் வந்துட்டு கிரிக்கெட் விளையாட ட்ரை பண்ணலாம் அப்படின்னு நினச்சானாம். அதுக்கப்புறம் ஒரு நாள் விளையாட போகும்போது உனக்கு விளையாட தெரியல, உனக்கு விளையாட தெரியல அப்படின்னு எல்லாரும் சொன்னாங்களாம். அதுக்கப்புறம் சோகமாக வீட்டுக்கு திரும்பி போயிட்டானாம். அதுக்கப்புறம் இன்னொரு நாள் ராமு வந்துட்டு ஷாமுக்கு வந்துட்டு உனக்கு கிரிக்கெட் விளையாட கற்றுக்கணுமா, நான் உனக்கு சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னு கற்றுக் கொடுத்தானாம். அதுக்கப்புறம் இன்னொரு நாள் வந்துட்டு ஷாமு ஒரு தடவை கிரிக்கெட் விளையாட போனானா. அன்னைக்கு எல்லாரும் இவன் திரும்பி வந்துட்டானா அப்படின்னு, உனக்கு தான் விளையாட தெரியாதுல்ல, அப்போ உன் வீட்டுக்கு போ, உன் வீட்டுக்கு போ அப்படின்னு துரத்துனாங்களாம். அதுக்கப்புறம் அவன் வந்துட்டு நான் இன்னைக்கு நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி தான் வந்திருக்கேன், ஒரு தடவை விளையாட விடுங்க அப்படின்னு சொன்னானா. அதுக்கப்புறம் அன்னைக்கு வந்துட்டு 200 ரன்ஸ் அடிச்சானா. அதுக்கப்புறம் நீ இங்கே விளையாடலாம், இங்கெல்லாம் நீ விளையாடலாம், ஓகே தான் அப்படின்னு சொன்னானா. இதோட நீதி என்னன்னா, ப்ராக்டிஸ் பண்ணாத உக்காண்டே இருக்கக்கூடாது, திரும்பி திரும்பி ப்ராக்டிஸ் பண்ணி அதை ஜெயிக்கிற வரைக்கும் ப்ராக்டிஸ் பண்ணணும். முயற்சி திருவினையாக்கும்.